நமக. முருகாசரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முதன்மையான பத்து கொள்கை கொள்கைகளை பற்றி சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஐந்தாவது கொள்கை பற்றி சிந்திப்போம். பரோபகாரம், சத் விசாரம் ஆகிய இரண்டு சாதனம் வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய உயிரிரக்க நெறி இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விருதம், ஜபம், தியானம் முதலியவற்றை செய்கின்றவர்களுக்கு கடவுளுக்கு சிறிதும் தகுதி உடையவர்களாக மாட்டார்கள். அவர்களை ஆன்ம அறிவு உள்ளவர்களாகவும் நினைக்கக்கூடாது. உயிரிரக்கம் இல்லாமல் செய்யப்படுகின்ற செயல்கள் எல்லாம் பயனில்லாத மாயாஜால செயல்களே. எனவே சாதனங்கள் எது செய்தாலும் உயிரிரக்க நெறியோடு செய்தால் மட்டுமே அதற்கு பயன் உண்டு. ஆனால் சுத்த சன்மார்க்க சன்மார்க்க சாதனம் இரண்டு மட்டுமே. ஒன்று பரோபகாரம், மற்றொன்று சத்விசாரம். பரோபகாரத்தின் முடிவு உயிர்களிடத்தில் பெருங்கருணை உண்டாவது. சத்விசாரத்தின் முடிவு ஆண்டவரிடத்தில் பேரன்பு உண்டாவது. மற்ற சாதனங்கள் அனைத்தும் இவை இரண்டை.